இந்த பதிவில் நம்ம blogger அப்படிங்கிறதையும் Deepseek அப்படிங்கிற இன்னொரு இதையும் நம்ம பார்க்கலாம். இந்த blogger எதுக்கு உதவுது அப்படின்னா, இது வந்து உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த மாதிரி இதை அன்லிமிட்டடாக ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ blogger அப்படிங்கிறத நீங்கள் கூகுளில் இந்த மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா முதல்ல வரக்கூடிய அந்த பிளாகருக்குள்ளே உள்ளே நுழையுங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே உங்களுக்கு இது போல் இருக்காது. உள்ளே நுழைஞ்ச உடனே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நியூ பிளாகுக்கான ஃபஸ்ட்டு பேஜ் தான் உங்களுக்கு இருக்கும். இதில் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள 200 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து உங்களோட ரோல் நம்பரோ அல்லது உங்களுக்கு தேவையான ஏதோ டீட்டெயில் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து என்னோடய நேம் அடுத்து கொடுக்குறேன். முதல் ரோல் நம்பர், அடுத்து என்னோடய நேமு, அடுத்து வந்து டிஸ்ட்ரிக். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு இது எதுக்காண்டி வச்சுருக்கேன்னா, ஸோ மணர்க்கேணிக்காண்டி நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் கொடுத்துட்டு இதை ஒரு காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நீங்கள் கீழே நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜ் வந்துடும். இது யூஆர்எல். இந்த யூஆர்எல்ல வந்து நீங்கள் வந்து எந்த கேப்பும் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் கேப் இல்லாமல் என்ன செஞ்சுருக்கேன், என்னோடய இதை கொடுத்துக்குதேன். ஸோ கொடுத்துட்டு வெளியே வச்சு இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது எந்த எரரும் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டா என்ன செய்யுங்க, கொஞ்சம் எழுத்துக்களை சேஞ்ச் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பேஜை நம்ம சேவ் அப்படின்னு கொடுத்து க்ரியேட் பண்ணிடலாம். இதை இந்த பேஜில் நம்ம இனிமேல் ஒவ்வொரு டைம் பண்ண போகிறோம். ஸோ இதில் இதுதான் பேஜ், இப்படி தான் என்ன செய்யும், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இருக்கும். இதில் கீழே ப்ளஸ் அப்படிங்கிறத கொடுத்து க்ரியேட் நியூ போஸ்ட், ரைட் சைடில் கீழே இருக்கிறதில் இதை கிளிக் பண்ணி நியூ போஸ்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டில் ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது செல்ஃப் இன்ட்ரோ அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, தயார் பண்ணியிருப்பீங்க. ஸோ செல்ஃப் இன்ட்ரோ அப்படிங்கிற கொடுத்துட்டு இதுக்கு கீழே உங்களோட டீட்டெயிலை நீங்கள் என்ன செய்யணும், அடிக்கணும். நான் என்ன பண்ணுறேன், செல்ஃப் இன்ட்ரோ அப்படின்னு மறுபடியும் கொடுத்துட்டு அதை நான் டைட்டிலாக மாற்றுறதுக்கு செலக்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறதுல போல்டு அப்படிங்கிற கொடுக்கேன். கொஞ்சம் சைஸ் பெருசாக வேணும் அப்படிங்கிறதுனால இந்த டி அப்படிங்கிறது இந்த சைஸை கூட்டுறதுக்கு மீடியம் அப்படிங்கிறத வைக்கிறேன். ஸோ வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட டீட்டெயிலை ஏற்கனவே மணர்க்கேணி ஆப்காண்டியோ இல்லை மற்ற பணிக்காண்டியோ நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, உங்களோட கேன்வா அந்த மாதிரி வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ பிக்சர் இதில் வைக்க போகிறோம். அடுத்து உங்களோட டீட்டெயிலை உள்ளே கொடுக்க போகிறோம். நான் ஏற்கனவே டீட்டெயில் வச்சுருக்கிறதுனால நான் அந்த டீட்டெயிலை நான் என்ன செய்கிறேன், இதில் உள்ளே கொடுத்துக்குதேன். ஸோ கொடுத்தோன்னே என்னோடய டீட்டெயில் வந்து என்ன செஞ்சுட்டு எனக்கு வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி என்ன செஞ்சுட்டு எனக்கு டீட்டெயில் வந்து வந்துட்டு இந்த டீட்டெயிலை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டீட்டெயில் கரெக்டாக இருக்குது. செல்ஃப் இன்ட்ரோன்னு 2 தடவை வந்திருக்கு. ஸோ செல்ஃப் இன்ட்ரோ மட்டும் நான் என்ன செஞ்சதை அழிச்சிக்கிறேன். ஸோ இதை க்ரியேட் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே நம்ம வந்து இந்த இடத்துல பிக்சர் வைக்க போகிறோம். ஸோ அதில் ஃபோட்டோ ப்ரூஃப்னு வச்சுக்கோங்க. ஃபோட்டோ ப்ரூஃப் அப்படிங்கிறத போட்டுட்டு இதில் ஃபோட்டோ ப்ரூஃபை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு இந்த இதெல்லாம் வந்து போல்டாக வேண்டாம் அப்படிங்கிறதுனால போல்டாக எடுத்து விட்டேன். ஸோ ஃபோட்டோ ப்ரூஃபில் வந்து என்ன செய்யுங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே கேன்வாவில் ட்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த ஃபோட்டோஸை உள்ளே கொடுக்கணும். ஸோ அதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ மேலே பார்க்கலாம். இதிலே மேலே தள்ளினீங்கன்னா இது ஃபோட்டோ உள்ளே வைக்க, இது வீடியோ வைக்க. ஸோ இந்த ஃபோட்டோ வைக்கக்கூடிய இதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் ஃப்ரம் கம்ப்யூட்டர் அப்படின்னு வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்க உள்ளே கொண்டு வந்துக்கலாம். இப்போ ப்ரௌஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ் வந்து உங்கள் கம்ப்யூட்டரில் இருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது இது போல் உங்களோட ஃபோட்டோஸ் வரும். இதில் நீங்கள் ஆல்பம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். நான் அந்த ஆல்பத்தில் உள்ளே நுழைஞ்ச உடனே என்னோடய ஃபோட்டோஸ் வச்சுருக்கிற பகுதி வருது. இதில் நான் ஏற்கனவே எனக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்கிற அந்த ஃபோட்டோ நான் கிளிக் பண்ணி டன் கொடுக்குறேன். டன் கொடுத்தோன்னா அந்த ஃபோட்டோ வந்து என்ன செஞ்சிடும், நமக்கு இந்த கேன்வாக்குள்ளே வந்து என்ன செஞ்சிடும், வந்துடும். ஸோ வந்த பிறகு இது இதோட முடிச்சிருந்தா முடிச்சுக்கலாம். இல்லை நமக்கு வந்து இன்னும் டேட்டா இருக்குது, அதாவது எனக்கு வந்து வீடியோ இருக்குது அப்படின்னா வீடியோ ப்ரூஃப் அப்படின்னு என்ன செய்யுங்க, கொடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டேட்டாவையும் நம்ம என்ன செய்யறோம், இதில் பதிவு பண்ணிவிட்டு உங்களோட மொபைலில் அதெல்லாம் வந்து டெலிட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா மொபைலோட ஸ்டோரேஜ் பத்தாமல் இருக்கக்காண்டி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதில் கொடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் என்ன செய்யணும், ஃபோட்டோ வந்து உள்ளே ஆட் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்யுங்கன்னா மேலே வந்துக்கோங்க. ஸோ மேலே வந்துட்டு இந்த பிக்சருக்கு பக்கத்துலேயே இருக்கிற இன்சர்ட் வீடியோ அப்படின்னு இருக்கலாம், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்லோட் ஃப்ரம் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த ப்ரௌஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ண இந்த மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்னு வரும். இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ, ஸோ அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை கிளிக் பண்ண உடனே நமக்கு இந்த மாதிரி வீடியோஸ் என்ன செய்யும் வரும். இதில் நமக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷனுக்கான வீடியோஸ் எது இருக்கோ அந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோவை இதில் கொடுத்துடலாம். ஸோ நான் ஒரு நார்மல் வீடியோவை என்ன செய்கிறேன், உள்ளே கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் வீடியோ வச்சுருந்தா அதை கொடுக்கலாம். அப்படி இல்லாட்ட என்ன செஞ்சுக்கலாம், நார்மலாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கொடுத்துக்கலாம். ஸோ நான் இதை என்ன செய்கிறேன்னா இதை அப்படியே நான் என்ன செய்யணும், கீழே கொண்டு வரணும். சரியா? ஸோ நான் அதை வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன செஞ்சுருக்கணும், நான் வந்து இந்த கர்சரை வந்து கடைசியில் வச்சிடணும். சரியா?
எந்த இடத்துல உங்களுக்கு ஃபோட்டோ வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும், ஃபோட்டோ அப்படிங்கிறத கொடுக்கணும். இப்போ நான் வீடியோ ப்ரூஃப் வந்து இந்த லாஸ்ட்டில் வச்சு கொடுக்கறதுனால லாஸ்ட்டில் இந்த வீடியோ ப்ரூஃபு கீழே வச்சுருக்கேன். இந்த மேலே இருக்க பிக்சரை கிளிக் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் கொடுத்துட்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் கொடுத்துட்டு இதில் எனக்கு தேவையான வீடியோவை நான் என்ன செய்கிறேன், இப்படி கிளிக் பண்ணி உள்ளே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது அந்த வீடியோ வந்து மேலே வராமல் கீழே வந்திருக்கும். சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் இப்படி ப்ளே ஆகாது. நீங்கள் ஆனால் இது சென்ட் பண்ண பிறகு என்ன செய்யும், கரெக்டாக ப்ளே ஆகும். ஸோ நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா இப்படி இழுத்திங்கன்னா அது ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரும். வந்த உடனே இந்த மேலே கார்னரில் கொடுத்துருக்குற ரைட் சைடு மேலே கார்னர் கொடுத்துருக்குற பப்ளிஷ் அப்படிங்கிற கொடுத்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற கொடுத்துட்டிங்கன்னா இந்த இது வந்து நமக்கு பப்ளிஷ் ஆயிரும். ஸோ இது எப்படி அடுத்தவங்களுக்கு அனுப்புறது அல்லது குரூப்பில் போடுறது அப்படின்னா இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்கலாம், இதை கிளிக் பண்ணுங்கள். ஷேர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஸோ இதில் காப்பி கொடுத்துட்டு நீங்கள் நம்மளோட டெலகிராமோ வாட்ஸ்அப்லேயோ என்ன செய்யலாம், ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் இப்படி கொடுத்துட்டு சென்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட டேட்டா வந்து என்ன செஞ்சிடும், சென்ட் ஆயிரும். இதை நீங்கள் சென்ட் பண்ணும்போதே என்ன செய்யுங்க, இதில் உங்களோட பேர் டீட்டெயிலாம் போட்டிங்கன்னா ப்ராப்ளம் அவங்க ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிக்கலாம். பட் இங்கே எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறதுனால அவன் போடல. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும், கொஞ்சம் கரெக்டாக என்ன செஞ்சிட வேண்டியதான், அந்த டிஸ்கிரிப்ஷனை கரெக்டாக போட்டுடலாம். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தா எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இது போல் செல்ஃப் இன்ட்ரோக்கான டீட்டெயில் இருக்கும், கீழே ஃபோட்டோ ப்ரூஃப் இருக்கும், வீடியோ ப்ரூஃபும் என்ன செய்யும் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணால் வீடியோ என்ன செய்யும், நமக்கு ப்ளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிளாக் ஸ்பாட்டில் நம்மளோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Deepseek அப்படிங்கிறது. ஸோ உங்களோட ப்ரௌசரில் Deepseek அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். ஸோ இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இது போல் இருக்கும். ஃபஸ்ட்டு இது வந்து நீங்கள் செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் போட்டிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மணர்க்கேணி ஆப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு டாப்பிக்கை எடுத்து அந்த டாப்பிக்கு நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க, வீடியோ வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மணர்க்கேணி ஆப்பில் இருக்கிற ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து அது சார்ந்த டீட்டெயிலை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ நான் மணற்கேணிக்கான வீடியோஸை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கதிர் ஒளியியல் அப்படின்னு ஒரு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வேறு ஏதாவது டாபிக் இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ இதில் அடிப்படை இயற்கணிதம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு டாபிக் இருக்குது. நம்ம கதிர் ஒளியியலே எடுத்துக்கலாம். கதிர் ஒளியியல நம்ம எந்த மாதிரி நடத்த போகிறோம் அப்படிங்கிற அதை கிளிக் பண்ணிங்கன்னா கதிர் ஒளியியலுக்கான வீடியோஸ் வந்து என்ன செய்யும் நமக்கு வந்திருக்கும். ஸோ அதில் என்ன பாடம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. 11th இல்லை அப்போ 12th தான் என்ன செய்யும் கதிர் ஒளியியல் இருக்குது. 12th வேதியியலா அல்லது இயற்பியலான்னு பாருங்கள். இயற்பியலில் இருக்குது. ஸோ இயற்பியலில் கதிர் ஒளியியல் சார்ந்த அத்தனை வீடியோவும் என்ன செய்யும் இப்படி கொடுத்துட்டிங்கன்னா கீழே வந்துடும். சரியா? கீழே வந்தோடனே நம்ம இதை வந்து என்ன செய்யலாம், இதில் எந்த வீடியோ அப்படிங்கிற ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஒரு இடம் நீங்கள் என்ன செய்யுங்க பார்த்துருங்க.
நடுவில் இருக்க ஆங்கிள் இருக்கக்கூடிய கோணம் 180.
ஃபுல்லாக பார்த்து டேட்டாவை எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க.
எவ்வளவு?
இப்போ கதிர் ஒளியியல் அப்படிங்கிறத பற்றி நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் டீட்டெயிலாக Deepseekல எடுக்கலாம். சரியா? 12th பாடத்தில் கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு 20 MCQ அப்படிங்கிறது குவிஸ் தான். சரியா? MCQ வினாக்கள் தான். MCQனா நமக்கு வந்து என்னது, அந்த 4 ஆன்சர் கொடுத்து பண்ணுறாங்கல்ல அதுதான். ஸோ நான் இதை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு சர்ச் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ கதிர் ஒளியியல் பாடத்தை சார்ந்த ஒரு 20 வினாக்கள் என்ன செய்யும் எனக்கு இதில் காட்டப்பட்டிருக்கும். பார்த்தீங்கன்னா கீழே வந்து வீடியோஸ் அந்த கொஷின்ஸ் வந்து என்ன செய்யுது நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை அப்படியே நீங்கள் காப்பி பண்ணி உங்களோட அந்த வீடியோ வந்து நீங்கள் எந்த வீடியோ எடுத்திருக்கீங்களோ அந்த வீடியோவுக்கு சார்ந்த டீட்டெயில்ஸை இதில் கொடுத்துட்டு அது சார்ந்த டீட்டெயிலை அப்படியே காப்பி பண்ணி நம்மளோட Bloggerல் போட்டுடலாம். இப்போ நான் வந்து தயாரிச்சிருக்கிறது வந்து கதிர் ஒளியியல் அப்படிங்கிற அந்த மணற்கேணியில் இருக்கிற ஒரு வீடியோ. அப்போ அந்த வீடியோவுக்கு சார்ந்த அந்த வீடியோவில் என்ன இருக்குன்னா குவிஸ் இருக்குது. ஸோ அந்த வீடியோ சார்ந்து ஒரு குவிஸ் தேவையான கொஷின்ஸை நான் காப்பி பண்ணி அதில் போட்டுட்டு அந்த கதிர் ஒளியியல் சார்ந்து நான் பண்ண கேன்வா அந்த இதையும் நம்ம என்ன செய்கிறோம் அதிலே பேஸ்ட் பண்ணுறோம். சரியா? ஸோ இதில் மொத்தம் நம்ம வந்து ஒரு 5 போட்டாலே போதும். நான் 10 போடுறதுனால என்ன செய்யுது இது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒவ்வொரு டாப்பிக்கு தேவையானதும் அப்புறம் வந்து நமக்கு தேவையான விடையும் சேர்த்தே என்ன செஞ்சிடும் இதில் நமக்கு வந்துடும். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா நமக்கு வந்து ஒரு 5 இருந்தாலே போதும். ஸோ அப்படிங்கும்போது 5 இதை மட்டும் நம்ம காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதில் காப்பி பண்ணால் கீழே ஆப்ஷன் வரும், அப்படியும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரியும் என்ன செஞ்சுக்கலாம் நம்ம பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே Bloggerல் என்ன செஞ்சிட வேண்டியதான், காப்பி பண்ணி போட்டுற வேண்டியதான்.
ஸோ இப்போது ரெண்டாவது இது பதிவு பண்ண போகிறோம். கீழே இருக்கிற ப்ளஸ்ஸை கொட்டுறோம். ப்ளஸ்ஸை தொட்டுட்டு இதில் கதிர் ஒளியியல், சரியா? ஏற்கனவே நம்ம கொடுத்த மாதிரி கதிர் ஒளியியல்னு கொடுத்துட்டு 12th பாடம் 12ஆப்பு, அதுக்கடுத்து வந்து என்னது இது வந்து ஃபிசிக்ஸ். ஸோ ஃபிசிக்ஸுக்கான தலைப்பையும் கொடுத்துட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், அந்த கதிர் ஒளியியல் நம்ம காப்பி பண்ண அந்த டேட்டாவை என்ன செஞ்சிடலாம், இதில் கொடுத்துடலாம். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி வித்தியாசமாக வருது அப்படின்னா நீங்கள் இந்த நம்மளோட இது இருக்கலாம் Deepseekலேயே காப்பி பண்ணுறத கடைசி வந்தீங்கன்னா இந்த காப்பி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், இதை கொடுங்க. சரியா? இந்த கீழே இருக்கலாம் அந்த காப்பி அப்படிங்கிறது கொடுத்துட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இந்த இதை கரெக்டாக இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ கரெக்டாக என்ன செய்யும் வரும். நான் வந்து அப்படியே பேஸ்ட் பண்ணுறேன், கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். ஸோ நம்ம வந்து இந்த மேலே இருக்க தலைப்பெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ வினாக்கள் விடைகள் அப்படிங்கிற கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்த வினா விடையை வந்து நமக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை கொடுத்துட்டு நமக்கு இந்த மொதல் இதுலேயே நம்ம என்ன செய்யலாம், கேன்வா வியூ ஃபோட்டோ அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துடலாம். கேன்வா ஃபோட்டோ இது வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அல்லது வீடியோவில் இருக்கக்கூடிய மற்ற டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கேன்வா ஃபோட்டோ அப்படிங்கிறதுல மேலே எப்பவும் போலே நம்ம கிளிக் பண்ண மாதிரி ஃபோட்டோவை என்ன செய்யுங்க, இந்த மேலே இருக்க இதை கிளிக் பண்ணி இந்த ஃபோட்டோ மாதிரி இருக்கலாம், இதை கிளிக் பண்ணி நமக்கு ஃபோட்டோஸை வந்து என்ன செய்யலாம், உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டக் ஆகுதுன்னா மேலேருந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை எப்படி தள்ளிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஃபோட்டோ வந்துடும். அப்லோட் ஃப்ரம் கம்ப்யூட்டர் அப்படிங்கிற கொடுத்துட்டு ப்ரௌஸ் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா ஸோ மணற்கேணியில் உங்களுக்கு தேவையான அந்த மணர்க்கேணி சார்ந்த ஒரு வீடியோ தயாரித்த அந்த கேன்வா பதிவை என்ன செய்யுங்க, இதில் கிளிக் பண்ணி டன் கொடுங்க. உங்களுக்கு அந்த ஃபோட்டோ வந்து உள்ளே வந்துடும். கீழே வந்து அதோட டீட்டெயிலும் என்ன செஞ்சுருக்கோம், நீங்கள் இது நம்ம Deepseek மூலமாக க்ரியேட் பண்ணது வந்திருக்கும். ஸோ இதை அப்படியே மேலே இருக்கிற இந்த காப்பி இருக்கலாம். ஸோ அந்த கலரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பப்ளிஷ் ஆயிரும். ஸோ கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பப்ளிஷ் ஆயிரும். ஸோ ரெண்டு பேஜ் நமக்கு க்ரியேட் ஆகிட்டு இதோட ஷேர் பட்டன் அமைக்கி இதை நம்ம இதில் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஷேர் பண்ணது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
இந்த மாதிரி என்ன செய்யும் நமக்கு இருக்கும். இதில் பழைய பேஜ் இருக்கும். இதில் பேக் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் போட்ட அத்தனை டேட்டாவும் என்ன செஞ்சுருக்கோம் இதில் காட்டப்பட்டிருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு செல்ஃப் இன்ட்ரோ, அடுத்து வந்து நம்ம கதிர்ஒளியியல் பாடத்துக்கான அந்த குயிஸோடு சேர்த்து இருக்கிற ஃபோட்டோ. ஸோ இது மாதிரி நீங்கள் பதிவு பண்ணி நம்மளோட குரூப்பில் இதை நீங்கள் ஷேர் பண்ணால் போதும். நன்றி, வணக்கம்.